எதிரே இருப்பவரின் சிந்தனையை கட்டுப்படுத்திய காளிதாஸ் siddhar, தனக்குத்தானே சமாதி கட்டிய காளிதாஸ் சாமிகளின் அற்புதங்கள். பழனி தெற்கு கிரிவலப்பாதை அருகில் கொடைக்கானல் சாலையில் இருக்கிறது காளிதாஸ் சாமிகளின் ஜீவசமாதி. சமாதியின் கட்டுமானம்தான் எங்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. லிங்கத்தின் இடதுபுறத்தில் ஆட்கள் நுழையும் அளவுக்கு இடம் விடப்பட்டிருந்தது. அதேபோல லிங்கத்தின் அருகில் ஒரு துளை ஒன்றும் இருந்தது. தான் ஜீவசமாதி ஆன பின்பும் வந்து செல்வதற்காக சாமிகளே இப்படி ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருந்தார். பொள்ளாச்சிதான் அவரது சொந்த ஊர். அவரது இயற்பெயர் சின்னசாமி என்பதாகும். காளியம்மன் மேல் மிகுந்த பக்தி கொண்டிருந்ததால் தனது பெயரை காளிதாஸ் என பின்னாளில் மாற்றி வைத்துக் கொண்டார். சாமிகளுக்கு எண்ணற்ற சித்து வேலைகள் கைகூடி இருந்தது. அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்பதை முன்கூட்டியே கணிக்கும் ஆற்றல் பெற்றிருந்தார் சாமிகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு பங்குனி மாதம் பூராடம் நட்சத்திரத்தில் சமாதியானார். காளிதாஸ் சாமிகள் சமாதி அடைந்த பின்னரும் சூட்சும உருவத்தில் மக்களுக்கு எண்ணற்ற நன்மைகளை செய்து வருகிறார். பழனி சென்று கொடைக்கானல் சாலை வழியாக தெற்கு கிரிவலப்பாதையில் இருக்கும் காளிதாஸ் சாமிகளின் ஜீவ சமாதியை தரிசிக்கலாம்.